பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்டக்கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே நாங்கள் இந்த கணக்கு போட்டு வைத்தியம் செய்வது சம்பந்தமான பல தகவல்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதாவது இசும் எழுதும் போது குர்ஆன் ஆயத்துக்களை நம்பராக எழுதி அதே போன்று இலக்கங்களை பயன்படுத்தி வைத்தியம் செய்வது சம்பந்தமாக நாங்கள் உங்களுக்கு பல தகவல்களை வழங்கி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இதுவரை 3 தொடர்கள் நாங்கள் பேசியிருக்கின்றோம். இந்த 3 தொடர்களிலே நாங்கள் இந்த கணக்கு போட்டு பார்ப்பது சம்பந்தமான, அதாவது எண்களை வைத்து இசும் எழுதுவது சம்பந்தமான விடயத்திலே அது பற்றிய ஒரு அறிமுகத்தை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதற்கான குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்கள், சலஃபுகளுடைய வழிகாட்டல்களை எல்லாம் நாங்கள் வழங்கியிருந்தோம். அதே போன்று மூன்றாவது தொடரிலே இது சம்பந்தமாக ஷாஃபி மதுஹபு அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமான தகவலையும் நாங்கள் தந்திருந்தோம். ஏனெனில் இன்று வஹாபிச சிந்தனையை கொண்டவர்கள் இதை கூடாது என்று சொல்வது ஒரு பக்கம் இருக்க, ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் கூட இதை கூடாது என்றும் இது ஒரு சூனியம் என்றும் சாஸ்திரம் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே அவர்கள் இதை கொண்டாவது தெளிவு பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் அதை தெளிவுபடுத்தி இருந்தோம். அது அந்த அடிப்படையிலே இன்றைய தொடரிலே நாங்கள் இவ்வாறு இசும் எழுதினால், அதாவது எண்களை வைத்து கணக்குகள் போட்டு எழுதும்போது, இசும் எழுதும் பொழுது அதை இசும் எழுதி கரைத்து குடித்தாலும் சரி, துவாவாக தொங்க போட்டாலும் சரி, இதற்கு பலன் கிடைக்குமா, இவ்வாறு பலன் கிடைப்பது உறுதிப்படுத்தப்பட்ட விடயமா என்பது சம்பந்தமாகத்தான் இந்த தொடரிலே நாங்கள் பேச இருக்கின்றோம். அதற்கு முன்னர் நாங்கள் இன்றைய தொடரிலே நாங்கள் ஏற்கனவே இது சம்பந்தமான ஷாஃபி மதுஹபுடைய அறிஞர்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லியிருந்தோம். இதே போன்று ஏனைய மதுஹபுகளுடைய அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமான தகவலை தந்துவிட்டு இவ்வாறு கணக்கு போட்டு பார்ப்பதால் பலன் கிடைப்பது சம்பந்தமான தகவலையும் நாங்கள் தர இருக்கின்றோம். ஏனைய மதுஹபுகளுடைய அறிஞர்களுடைய கருத்துக்களை பார்க்கும் பொழுது இமாம் கர்ராஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிஜ்ரி 684 வஃபாத்தாகிய ஒரு மிகப்பெரிய மாலிக் மதுஹபை சார்ந்த மிகப்பெரிய ஒரு இமாம். அவர்களுடைய அல் ஃபுரூக் என்று சொல்லி ஒரு கிதாப் இருக்கின்றது. அந்த கிதாபிலே அவர்கள் தலையங்கம் போட்டிருக்கின்றார்கள். இந்த குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய சூனியம் எது, குஃப்ரை ஏற்படுத்தாதது எது என்ற தலைப்பிலே ஒரு பாடத்தை அவர்கள் போட்டு அதிலே இந்த இல்முல் அவுஃபாக் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்குகள் மூலமாக இந்த வைத்தியம் செய்யக்கூடிய இந்த முறையை பற்றி அவர்கள் ஆழமாக வழங்கப்படுத்துகின்றார்கள். நாங்கள் ஆரம்பத்திலே தெளிவுபடுத்தியது போல அது 4 பொட்டிகளை கொண்டதாக இருக்கும் அல்லது 9 பொட்டிகளை கொண்டதாக இருக்கும். இவைகளுடைய கூட்டுத்தொகை எந்த பக்கத்திலே கூட்டினாலும் அது சரியாக வரும் என்ற இந்த அடிப்படையெல்லாம் சொல்லிவிட்டு இந்த விடயத்திலே கசாலி இமாம் அவர்களுக்கு ஈடுபாடு இருந்தது என்ற கருத்தையும் சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது சம்பந்தமாக பல கிதாபுகளும் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த கிதாபுகளை படித்து இதை எவ்வாறு செய்வது என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த கலையில வைக்கப்பட்ட இந்த சட்டத்திட்டங்கள், வரையறைகள் என்பது நல்ல விடயங்கள், அது உடைந்து போகாத ஏற்றுக்கொள்ள முடியுமான நல்ல விடயம் என்பதை அவர்கள் சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு சில கணக்கு விளக்கங்களையும் பற்றி அவர்கள் அங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் சம்பந்தமாக, அதாவது இது சம்பந்தமாக, அதாவது இந்த கணக்கு போட்டு பார்ப்பது சம்பந்தமாக முன்வைக்கப்பட்ட தகவல்கள் அல்லது அது சம்பந்தமான விடயங்கள் ஒன்றோ அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் குறைவாக இருக்கும் அல்லது அதனுடைய பலனே இல்லாமல் இருக்கும் என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் அங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அது சம்பந்தமாகவும் நாங்கள் இறுதியிலே தெளிவாக சொல்ல இருக்கின்றோம். அதே போன்றுதான் நாங்கள் ஏற்கனவே ஷாஃபி மதுஹபை சார்ந்த இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி இமாமுடைய கருத்தை சொல்லியிருந்தோம், ஜக்கரில் அன்சாரி இமாமுடைய கருத்தை சொல்லியிருந்தோம், எல்லாவற்றுக்கும் மேலாக இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவருடைய கருத்தையும் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே போன்று முஹம்மத் அலி இப்னு ஹுசைன் அல் மக்கி அல் மாலிகி ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், இந்த இல்முல் அவுஃபாக்கை பற்றி விளங்கப்படுத்திவிட்டு அவர்கள் சொல்கின்றார்கள், இதா குசிதபிஹி இலுராருன், இதன் மூலமாக யாருக்காவது தீங்கு செய்வது நோக்கமாக இருக்குமானால் அல்லது யாருக்கு இது செய்யக்கூடாதோ அவர்களுக்கு செய்யப்படுமாக இருந்தால் இது கூடாது, இது பாத்திலானது என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். அம்மா இதா உரிதபிஹி கரலுன், ஏதாவது ஒரு நல்ல நோக்கத்துக்காக சொல்லப்பட்டால் அதிலே மார்க்கத்திலே எந்த ஆட்சேபனையும் கிடையாது, அதிலே எந்த விதமான குற்றமும் கிடையாது சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அந்த 9 பொட்டிகளை கொண்ட அந்த கணக்கை போல அதன் மூலமாக கஷ்டப்பட்டவர்களுக்கு இலகுபடுத்துவதற்கு, அதாவது பிள்ளை கிடைப்பதற்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு இலகுபடுத்துவதற்கு, சிறையிலே பிடிக்கப்பட்டவரை வெளியேற்றுவதற்கு, நல்ல முறையிலே பிள்ளைகள் கிடைப்பதற்கெல்லாம் இது மிகவும் பயனளிக்கும் என்ற தகவலை அங்கே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் நாங்கள் பார்க்கும் பொழுது இமாம் சாவி ரஹிமஹுல்லா, இமாம் சாவி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. அதாவது பிரபல்யமான தப்சீருல் ஜலாலைன் என்ற அந்த தப்சீருக்கு ஹாஷியா எழுதினவர்கள் தான் இமாம் அஹ்மது சாவி ரஹிமஹுல்லா. அவர்களும் இது சம்பந்தமாக மிக தெளிவாக பேசியிருக்கின்றார்கள். புலுகத்து சாலிக் லியக்ரபில் மசாலிக் என்ற நூலிலே உதுவை முறிக்கக்கூடிய பாடத்திலே அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த தாயத்தை கட்டுவதன் மூலமாக அல்லது இந்த இல்முல் அவுஃபாக் இந்த கணக்கு போட்டு பார்ப்பதன் மூலமாக இந்த நிகழக்கூடிய இந்த முறை இது பர்க்கத்து பெறுவது நோக்கமாக எண்ணிக்கைகள் அடிப்படையிலே கொண்டு செய்யப்படுகின்றது. எனவே அவ்வாறு செய்வதிலே குற்றம் கிடையாது என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலேயும் அரபெழுத்திலே செய்வது, ஏனைய இலக்கங்களை பயன்படுத்தாமல் அரபு எண்களை வைத்து செய்வதுதான் சிறந்தது என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இதே போன்றுதான் இமாம் முஹம்மது இப்னு அரஃபா அத்-தசூக்கி அல் மாலிகி ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் அஹ்மத் திர்தீர் அல் மாலிகி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அந்த ஷரஹுடைய ஹாஷியாவிலே அவர்கள் இந்த இமாம் சாவி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அந்த கலாமை, அந்த பேச்சை அங்கே அவர்களும் கூறி அதை சரி கண்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த துஹ்பத், அதாவது ஜௌஹரது தௌஹீதுக்குரிய ஷரஹை எழுதின இமாம் அஹ்மத் அல் அமீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூட இந்த இல்முல் அவுஃபாக்கை பற்றி புகழ்ந்து பேசியிருப்பதை அவர்களுடைய கிதாபுகளிலே காண முடிகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இது சம்பந்தமாக இன்னும் பல அறிஞர்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் என்றாலும் நாங்கள் இதனோடு இதை சுருக்கிக் கொள்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். அதாவது இந்த இஸ்லாமிய உம்மத்திலே காணப்பட்ட வரலாற்றாசிரியர்கள், இந்த வரலாற்றாசிரியர்கள் எல்லாம் காலம் நெடுகிலேயும் இந்த இல்முல் அவுஃபாக் என்று சொல்லப்படக்கூடிய இந்த துறையிலே யார் யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் பற்றி புகழ்ந்து பேசியிருக்கின்றார்கள். சில நேரங்களிலே இன்று சிலர் நினைப்பது போல இந்த இல்முல் அவுஃபாக்குடைய கலை என்பது ஒரு சூனியமாக இருக்குமானால் அந்த கலையை எழுதியவர்களை யாரும் புகழ்ந்து பேச மாட்டார்கள், அவர்களை இகழ்ந்துதான் பேசுவார்கள். மாற்றாக இந்த உலகம் யாரை இன்று வரலாற்று ஆசிரியர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் கூட இந்த இல்முல் அவுஃபாக் சம்பந்தமாக பேசியவர்களை புகழ்ந்து பேசியிருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த இல்முல் அவுஃபாக் பற்றி அந்த துறையிலே ஈடுபடக்கூடியவர்களுடைய தகவல்களையும் அதை சிறப்பித்து அவர்களுடைய பல நூல்களிலே அவர்களுடைய நூலிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதை நாங்கள் தர இருக்கின்றோம். அதே போன்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமுல்லா அவர்களாக இருக்கலாம், அதே போன்று ஹாஃபில் ஜலாலுத்தீன் சுயூத்தியாக இருக்கலாம், அதே போன்று அல் ஹாஃபில் முகமது இப்னு அப்துல் ரஹ்மான் அஸ் சஹாவி ரஹிமஹுல்லா அவர்களாக இருக்கலாம், அதே போன்று இப்னு ஹல்லிகான் ரஹிமஹுல்லா அவர்களாக இருக்கலாம், அதே போன்று இமாம் தாஜுத்தீன் சுபக்கி ரஹிமஹுல்லா அவர்களாக இருக்கலாம், அதே போன்று இப்னுல் இமாத் ரஹிமஹுல்லா அவர்களாக இருக்கலாம், அதே போன்று முகமது இப்னு அப்துல் கபீர் அல் கத்தான் ரஹிமஹுல்லா அவர்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே இந்த இஸ்லாமிய உம்மத்திலே வரலாற்றாசிரியர்கள் என்று பெயர் பெற்றவர்கள், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்கள். இவர்கள் கூட அவர்களுடைய அந்த வரலாற்று நூல்களிலே இந்த இல்முல் அவுஃபாக் சம்பந்தமாக, இந்த கணக்கு போட்டு பார்ப்பது சம்பந்தமாக ஈடுபட்ட அந்தந்த காலங்களிலே இருந்தவர்களுடைய பெயர்களை அங்கே சொல்லி அதை அவர்கள் சிறப்பித்து கூறியிருப்பது இது ஒரு அனுமதிக்கப்பட்ட, மார்க்கத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக நாங்கள் இமாம் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய அத்துரருல் காமினா ஃபி அயானில் மியத்தி சாமினா என்ற அந்த நூலிலே பல இமாம்களுடைய தகவல்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே 1223வது தலையங்கத்திலே முகமது இப்னு ஷுக்கூர் அஷ்-ஷாஃபி என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞரை பற்றி சொல்லும் பொழுது இவர்கள் இந்த கிதாபுகளை பிரதி பண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்கள் அதிகமான கிதாபுகளை பிரதி பண்ணியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, 7 கிராத்தும்படி ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்றோ இந்த இல்முல் ஹர்ஃப் என்று சொல்லக்கூடிய இந்த கலையையும் நன்கு அறிந்தவராக இருந்தார்கள் என்ற தகவலை முன்வைக்கின்றார்கள். அதே போன்றோ அதே கிதாபிலே 241வது தலையங்கத்திலே அலி இப்னு முஹம்மது இப்னு அப்துல் அசீஸ் இப்னு ஃபத்தூஹ் என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞரை பற்றி சொல்லும் பொழுது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் சொல்கின்றார்கள், அவர்கள் இந்த நொடிகள் சம்பந்தமான விடயங்களிலே மிக ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள். அதே போன்று இல்முல் அவுஃபாக்கிலேயும் மிக ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போன்று ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய இன்பா உல் உமர் பி அப்னாயில் உமுர் என்ற அந்த நூலிலே அஹ்மது இப்னு முஹம்மத் முஹிபுத்தீன் அல் மரூஃப் பி சிபித்தி என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞரை பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒரு இறைநேசர் என்று நம்பப்படக்கூடியவராக இருந்தார். அது மட்டுமல்ல, இந்த இல்முல் ஹர்ஃப் என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்திலே அந்த காலத்திலே பேர் போனவராக மக்களால் சுட்டிக்காட்டப்படக்கூடியவராக இருந்தார் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று அந்த இன்பா உல் உம்ருலே சொல்லுகின்றார்கள், இப்ராஹிம் இப்னு முஹம்மது இப்னு பஹாதிர் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞரை பற்றி, முஹம்மது இப்னு அப்துல் மலிக் இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய அறிஞரை பற்றி எல்லாம் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய நூலிலே சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று அல் ஹாஃபில் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நலுமுல் அக்யான் ஃபி அயானில் அயான் என்ற நூலிலே அவர்கள் 164வது தலையங்கத்திலே முஹம்மது இப்னு கிர்மாஷ் அல் ஹனஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி பேசுகின்றார்கள். அவர்களை பற்றி பேசும் பொழுது அவர்கள் பல கலைகளிலே ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள். அதிலே இலக்கியத்திலே ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள். அதே போன்று இது இல்முல் ஹருஃப் என்று சொல்லக்கூடிய அதிலே ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல் அல் ஹாஃபில் முஹம்மது இப்னு அப்துல் ரஹ்மான் அஸ் சஹாவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய அல் லவ் உல் லாமி லி அஹ்லில் கர்னி தாசி என்ற அந்த நூலிலேயும் பலரை பற்றி சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதிலே தான் 251வது தலைப்பிலே அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல்லாஹ் இப்னு அப்துல் ரஹ்மான் வஜூஹுத்தீன் அல் அலவி அல் ஹனஃபி ரஹிமுல்லா அவர்களை பற்றி பேசுகின்றார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 887வது வருடத்திலே வஃபாத்தானவர்கள். அவர்களை பற்றி சொல்லும் பொழுது கான ஆயத்தன் ஃபி மாரிஃபத்தில் அவுஃபாக்கி வதர்கீபிஹா, இந்த இல்முல் அவுஃபாக்குடைய விஷயத்திலே மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக மிகவும் ஒரு தேர்ந்தவராக இருந்தார் என்பதாக அவர்கள் அங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று 502வது தலையங்கத்திலே முஹம்மது இப்னு அலி இப்னு அப்துல்லா ஷம்சி அல் ஹர்ஃபி ரஹிமுல்லா அவர்களை பற்றி சொல்லும் பொழுது கான ஆரிஃபன் பி இல்மில் ஹர்ஃபி, இந்த இல்முல் ஹர்ஃபிலே மிகுந்த ஈடுபாடு உள்ளவர்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று முஹம்மது இப்னு முஹம்மது இப்னு அலி இப்னு அஹ்மத் என்பவரை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் இல்முல் கலாமிலே, இல்முல் ஃபலக்கிலே, இல்முல் ஹர்ஃபிலே, தசவுஃபிலே மிக ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று இமாம் இப்னு ஹல்லிகான் ரஹிமவுல்லா அவர்களும், அதே போன்று இமாம் ஷாஃபி மதுஹபை சார்ந்த இமாம் தாஜுத்தீன் இப்னு அலி இப்னு அப்துல் காஃபி சுபுக்கி ரஹிமவுல்லா அவர்களும், இமாம் சுபுக்கி ரஹிமவுல்லா அவர்களும், தாஜுத்தீன் சுபுக்கி ரஹிமவுல்லா அவர்களும் தபக்காத்து ஷாஃபியா என்ற நூலிலே கமாலுத்தீன் இப்னு யூனுஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இமாமை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் இந்த இல்முல் அவுஃபாக்கிலே மிக தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இதற்கு முன்னர் யாரும் கண்டுபிடித்திராத பல கணக்குகளை அந்த இல்முல் அவுஃபாக்கிலே அவர்கள் தொகுத்திருக்கிறார் என்பதை அந்த தகவலை இமாம் சுப்கி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் அதே போன்று இப்னு ஹல்லிகான் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இமாம் இப்னுல் இமாத் ரஹ்மஹுல்லா அவர்கள் சதராத்து தஹபிலே ஹிஜ்ரி 781 வஃபாத்தான அபு அப்துல்லா முஹம்மது இப்னு அபி மர்வான் என்று சொல்லக்கூடியவரை பற்றி சொல்லும் பொழுது வக்கான யாரிஃபு இல்மல் ஹர்ஃபி, அவர் இல்முல் ஹர்ஃப் சம்பந்தமாக மிக அறிந்தவராக இருந்தார். அதே போன்று ஹிஜ்ரி 791 வஃபாத்தாகிய முஹிபுத்தீன் அஹ்மது இப்னு முஹம்மது அல் மரூஃப் பிசிபித்தி என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞரை பற்றி சொல்லும் பொழுது இந்த இல்முல் ஹர்ஃபுடைய விஷயத்திலே அவர் அந்த காலத்திலே போற்றப்படக்கூடியவராக இருந்தார் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஹிஜ்ரி 992 வஃபாத்தான ஷிஹாப் அஹ்மது அஷேக் பத்ருத்தீன் அல் அப்பாசி அல் மிஸ்ரி அஷாஃபி ரஹிமுல்லா அவர்களை பற்றி சொல்லும் பொழுதோ இந்த இல்முல் ஹர்ஃபிலே மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு, மிகப்பெரிய ஒரு சேவை அவரிடம் இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்றுதான் இமாம் அப்துல் கபீர் அல் கத்தானி ரஹிமுல்லா அவர்களும் ஃபிஹ்ரசுல் ஃபஹாரிஸ் என்ற நூலிலே அபு அப்துல்லா முஹம்மது அல் ஐயாஷி ரஹிமுல்லா அவர்களை பற்றி பேசும் பொழுது அவர்கள் இந்த இல்மு மாரிஃபத்து, இந்த தல்சமா இல்முல் அவுஃபாக்குடைய துறையிலே மிக மிக ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். இவ்வளவு பெரிய அறிஞர்கள் இந்த உலகத்திலே வரலாற்று ஆசிரியர்கள் என்று புகழப்பட்ட இப்னு ஹஜர் அஸ்கலானி இமாமாக இருக்கலாம், ஹாஃபிஸ் ஜலாலுத்தீன் சுயூத்தியாக இருக்கலாம், இமாம் இப்னு ஹல்லிகான் அவர்களாக இருக்கலாம், அல்லது இமாம் இப்னுல் இமாதாக இருக்கலாம், இமாம் சஹாவியாக இருக்கலாம். இவர்கள் எல்லாருமே இந்த இல்முல் அவுஃபாக்கிலே ஈடுபட்ட இந்த அறிஞர்களே மிக சிறந்தவர்கள் என்பதாக புகழ்ந்து காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் ஏற்கனவே ஒரு இடத்திலே சொல்லி இருக்கின்றோம், இமாம் ஹாஜி ஹலீஃபா அவர்கள் அவருடைய கஷ்ஃபுல் லுனூன் என்ற நூலிலே இந்த இல்முல் அவுஃபாக் சம்பந்தமாக எழுதப்பட்ட 200க்கும் மேற்பட்ட அந்த கிதாபுகளுடைய பெயர்களையும் அதற்கான விரிவுரைகளையும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த இஸ்லாமிய உம்மாவே இந்த இல்முல் ஹர்ஃபை, இந்த இல்முல் அவுஃபாக்கை அங்கீகரித்திருக்கும் பொழுது இன்று சிலர் அது மார்க்கத்தில் இல்லை, அதால் எந்த பிரயோசனமும் இல்லை, அது சூனியம், அது சாஸ்திரம் என்று சொல்வார்களே ஆனால் இதை நாங்கள் என்ன சொல்வது? இவர்களுடைய அறியாமையை தவிர அங்கு வேறொன்றும் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏனைய துறைகளை ஃபிக்குகளிலே ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்திருப்பார்கள், அல்லது ஏனைய கலைகளிலே ஈடுபாடுள்ளவர்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் இது சம்பந்தமான அந்த அறிவு இல்லாததன் காரணமாக அவைகள் இல்லை என்று சொல்லியிருப்பார்கள். அதே போன்றுதான் சிலர்கள் இருக்கின்றார்கள், தமக்கு தெரியாததன் காரணமாக அதை இல்லை என்று மறுப்பவர்கள். எனவே அவ்வாறு இல்லாமல் இந்த அறிஞர்களுடைய இந்த தகவல்கள் மூலமாக இந்த இல்முல் அவுஃபாக் என்பது அது ஹதீஸிலே உள்ளது, சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே உள்ளது, இமாம்கள் நடைமுறைப்படுத்தியது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே இந்த கணக்கு போட்டு வைத்தியம் செய்வது என்பது அது குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டது, இமாம்களுடைய சலஃபுகளுடைய கூட்டுக்கு உட்பட்டது, காலாகாலமாக இந்த உம்மத்தினரால் செய்து வரப்பட்டது, இந்த உம்மத்திலே அனைவரும் அங்கீகரித்தது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இவ்வாறு கணக்கு போட்டு பார்ப்பதன் மூலமாக, வைத்தியம் செய்வதன் மூலமாக அதனால் பலன் கிடைக்குமா என்று பார்த்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்பதே அனைவருடைய முடிவாக இருக்கின்றது. இவ்வாறு பலன் கிடைக்கும் என்பது முத்தவாத்திரான ஒரு செய்தியாக இருக்கின்றது. முத்தவாத்திரான செய்தி என்பது பல ஊர்களிலே பலராலும் செய்து அனுபவிக்கப்பட்டு அவர்கள் மூலமாக அறியப்பட்ட விடயமாக இருக்கின்றது. இது ஒருவர் சொன்னது அல்ல, அல்லது ஒரு பகுதியை சார்ந்தவர்கள் அல்ல, பல நாடுகளை சார்ந்த பல பகுதிகளை சேர்ந்த பல ஆய்வாளர்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இது சம்பந்தமாக அல்லாமா இப்னு ஹல்தூன் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய முகத்திமத்து இப்னு ஹல்தூன் என்ற நூலிலே ஃபஸ்லுன் ஃபி இல்மி அஸ்ராரில் ஹுரூஃபி என்ற அந்த பாடத்திலே அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த எழுத்துக்களை கொண்டு அஸ்மாக்களை கொண்டு ஈடுபடக்கூடிய இந்த கலையும் அதன் மூலமாக பலன்கள் அடைய முடியும் என்ற விடயமும் யாராலும் மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். ஏனெனில் இது பலரின் மூலமாக பல வழிகளிலேயும் அறியப்பட்ட கிடைக்கப்பட்ட ஒரு தகவல் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இது ஒரு முத்தவாத்திரான ஒரு செய்தி என்பதை அவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது யார் சீரான புத்தி உள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அதை நம்பித்தான் ஆகுவார்கள். யார் முரண்டு பிடிப்பவர்களாக அல்லது கோணல் புத்தி உள்ளவர்களாக அல்லது புடிவாதக்காரர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே தவிர நீதமான உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள், நடுநிலையானவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள். ஏன் பலராலும் பல வழிகளாலும் சொல்லப்பட்ட அந்த செய்தியை நம்பத்தான் வேண்டும். அதே போன்று இமாம் அல் ஹாஃபில் சஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள் இது சம்பந்தமான ஒரு விடயத்தை அவர்களுடைய அல் லவ் உல் லாமி என்ற நூலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த கிதாபிலே நஸ்ருபுனு அப்துர் ரஹ்மான் நஸ்ருல்லா இப்னு அப்துர் ரஹ்மான் இப்னு அஹ்மத் இப்னு இஸ்மாயில் அல் ஜலால் அல் அன்சாரி என்பவருடைய தலையங்கத்திலே அவர் சொல்லி காட்டுகின்றார்கள். இமாம் யூசுப் இப்னு தஹரி பர்தி அவர்கள் சொன்னதாக, அவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர்கள் சொன்னதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த இமாம் அவர்களிடம் பொறுமதியான கிதாபுகள் காணப்பட்டன. அவர் பல கலைகளிலேயும் ஈடுபாடு உள்ளவராக இருந்தார். அவருக்கு ஃபலீலத்துன் தாம்மத்துன் சிய மாஃபி இல்மில் ஹர்ஃபி மாஸ்பஹு, இந்த இல்முல் ஹர்ஃப் இல்முல் அவுஃபாக்குடைய விஷயத்திலே அவருக்கு மிக விசேடமான ஆற்றல் இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் பல வழிகளில் பல கலைகளிலேயும் பல மொழிகளும் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் தனது தந்தைக்கு இந்த கணக்கு போட்டு எழுதப்பட்ட ஹவாத்திமுகளை, அதாவது ஹவாத்திம் என்று சொல்வது இந்த இவ்வாறு கணக்குகள் போட்டு எழுதப்பட்ட அந்த இசும், அவ்வாறான இந்த இசும்களை அவர்களது தந்தைக்கு கொடுத்து அனுப்புவார்கள். அதிலேயும் ஒரு தடவை ஒரு ஹாத்தமை, ஒரு இஸ்மை கொடுத்து அனுப்பினார்கள். அதிலே அவர்கள் சொல்லியிருந்தார்கள், பாம்பை கண்டால் இதை அந்த இடத்திலே போடப்படுமானால் ஒன்று பாம்பு அங்கிருந்து ஓடிவிடும் அல்லது பாம்பு இறந்துவிடும் என்பதாக ஒரு இஸ்மை அவர்கள் கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். இதை பார்த்த தனது தந்தை மிகவும் ஆச்சரியப்பட்டதோடு அவர்களுடைய வாழ்க்கையிலே அவ்வாறு நடந்ததாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இவைகளெல்லாம் இந்த வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்ட விடயங்களாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே ஒரு தகவலை சொல்லியிருந்தோம். அதாவது இமாம் கராஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த இல்முல் அவ்ஃபாக்கின் மூலமாக வரக்கூடிய பிரயோசனம் ஒன்று குறைவு அல்லது பிரயோசனம் கிடையாது என்ற ஒரு தகவலை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இந்த இவர்களுடைய தகவல் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாக அஸ்ஸேக் முகமது அல் ஹலீஃபா இப்னு ஷெய்க் சயீத் அல் முக்தார் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய அத்தராயிஃப் என்ற நூலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். ஏன் அவர்கள் அங்கே சொல்கின்றார்கள், இங்கே எந்த விதமான பிரயோசனம் கிடையாது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் என்று சொன்னால் இதுதான் அனுபவ ரீதியாக பலராலும் அறியப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அவ்வாறு அறியப்பட்ட விடயமாக இருக்கும் பொழுது அதை இல்லை என்று சொல்ல முடியாது. இமாம் கராஃபி அவர்கள் சொன்னதற்காக அது இல்லாமல் போய்விட மாட்டாது. எல்லோரும் பலராலும் முத்தவாத்திரார் அடிப்படையிலே பல வழிகளிலே சொல்லப்பட்ட விடயம் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள், அதாவது அல்லது அதனால் ஏற்படக்கூடிய பிரயோசனம் குறைவானதாக இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அவ்வாறு சொன்னது சில சமயங்களிலே இதை செய்யக்கூடியவர்களுடைய அந்த நம்பிக்கையை பொறுத்து அதனுடைய பலன்கள் இல்லாமல் போகின்றது. இது தக்வாவின் அடிப்படையிலே, இறையச்சத்தின் அடிப்படையிலே அதை செய்ய வேண்டும். அவ்வாறு இறையச்சத்தோடு அதை செய்யாவிட்டால் அதனால் வரக்கூடிய பலன்கள் குறைவாகத்தான் இருக்கும். எனவே அந்த அடிப்படையிலே யாராவது இந்த சரத்துக்களை பேணி அதை செய்வார்களே ஆனால் நிச்சயமாக அதனுடைய பலன் கிடைக்கும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இந்த தகவலை இமாம் முஹம்மது அலி இப்னு ஹுசைன் அல் மக்கி அல் மாலிகி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய கிதாபிலே அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த இல்முல் ஹர்ஃபின் மூலமாக அதை இல்முல் ஹர்ஃப் என்று சொல்லலாம், இல்முல் அவுஃபாக் என்று சொல்லலாம், இல்மு தபீஆ என்று சொல்லலாம். எல்லாமே இந்த எண்களை வைத்து கணக்கு போட்டு பொட்டிகளை வரைந்து அதற்குள்ளே எண்களை போட்டு அதன் மூலமாக வைத்தியம் செய்வதைத்தான் குறிக்கின்றது. எனவே இதன் மூலம் இது சஹாபாக்களுடைய சலதாசத்துடைய காலம் முதல், சஹாபாக்கள் காலம் முதல், சலஃபுகள் காலம் முதல் இன்று முறை நடைபெற்று வரக்கூடிய அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான இந்த வைத்தியங்களை செய்து நாங்கள் எம்மை பாதுகாக்க வேண்டும். வீணானவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு நாங்கள் நோய்களிலே சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.